Chola மலைய குலவராயனன் திருவிடையேற்றமாக விட்ட நிலமானது இந்நாட்டு சோழ பேரரசிக்கு கீரனூரில் ஒரு கல்வெட்டு இருக்கு. இது எல்லாம் வரலாற்று சூழலான கல்வெட்டுகள். அதை சொல்றதுனால ஆதிகால தமிழ் எழுத்து இருக்கும், அதனால எங்களுக்கு கொஞ்சம் தரங்கள் வரும். அப்படி இன்னும் இப்படி எத்தனோ கல்வெட்டுகள் இருக்கு, செப்பேடுகள் இருக்கு, ஆதாரம் இருக்கு. இப்படி எல்லாம் வந்து ஒரு கள்ளர் குலத்தை சேர்ந்த ஒரு சமூகத்தை இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே இந்த கள்ளர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே வந்து ஒரு மலை சார்ந்த இடம், ஆறுகள் சார்ந்த இடத்துல நம்ம இன்ன வரைக்கும் வாழ்ந்து வர்றோம். அப்படி இந்த பகுதியில குறுநில மன்னனா இருந்த மலையமான் திருமுடிக்காரியை வந்து வேற ஒரு சமூகம் என்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அவங்க எல்லாம் ஒரு உடையார் சமூகம் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் உடையார் நத்தமான் மலையமான் பிரிவினை ஏற்படுத்துறாங்க. ஆனால் மலையமான் என்பது வந்து கள்ளர் குலத்தில் வந்த 2000 பட்டங்கள் தாங்கிய ஒரு பட்டத்துல வந்து கள்ளர் குல சேதுராயர் ஒரு பட்டம் இருக்கு. இந்த பட்டம் தாங்கியவர் தான் திருமுடிக்காரி. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெரியவர்களும் வந்து வரலாறுகளை மீட்டெடுக்கக்கூடிய இந்த நேரத்தை தம்பி செந்தில் வந்து மிக சீரிய பணியை செஞ்சுட்டு வர்றாரு. இந்த வரலாறு மீட்டெடுக்கலாம் என்ன இருக்குன்னா, தான் பிறந்த இனத்தின் அடையாளத்தை எவன் ஒருத்தன் சுமக்கிறானோ அவன் தான் அடுத்த தலைமுறைக்கு அந்த அடையாளத்தை கடத்த முடியும். அந்த வேலையை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு தம்பி செந்தில் மலையமான். நம்ம இனத்தை சார்ந்த அனைவரும் என்ன செய்யணும், நம்ம பேர் மலையமான் பேரை பயன்படுத்துங்க. நீங்க இதை பயன்படுத்த மாட்டீங்கன்னா காலப்போக்குல இந்த பட்டத்தை வேற ஒரு சமூகம் திருடிக்கிறோம். அப்படி திருடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இனம் கலப்பினமாகும். எப்படி கலப்பினமாகும்? இன்னைக்கு நான் கள்ளர் அப்படின்னா என் கூட சார்ந்திருக்கும் பல்வேறு அமைப்பு பல்வேறு சமூகத்தில் இருப்பாங்க. நாளைக்கு வெளியூர்ல போய் அவங்க குடியேறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் செல்வன் தம்பி, சரிப்பா அவரு கல்லர் இருப்பா, இவரு கல்லர் இருப்பா, மைக்கெட் ஆயிரும். அங்க அதை வச்சு என்ன ஆகுவாங்க, ஏதோ ஒரு கொள்வினை கொடுப்பினை பண்றாங்கன்னா நாளைக்கு வேற ஒரு சமூகம் இந்த கலப்பினம் ஆகி போச்சுன்னா தான் பிறந்த சமூகத்தினோட அடையாளத்தை இழந்துருவோம் நம்ம. அந்த சூழ்நிலை உருவாகக்கூடாது என்ற சிந்தனையில தான் நல்ல ஒரு முயற்சியா தம்பி செந்தில் மலையமான் வந்து மலையமான் முன்னேற்ற சங்கம் ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்திட்டு வர்றாரு. அதற்கு நம் சமூகத்தில் பிறந்த அனைத்து மலையமான் சேதுராயர்களும் அவருக்கு தங்களோட வந்து ஆதரவு சப்போர்ட்டிங் எப்பயுமே கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.